உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தை மாத கடைசி வெள்ளிக்கிழமை முக்கியமாக இந்த 3 பொருட்களை உங்கள் வீட்டிற்கு வாங்கி வந்தால் வீட்டில் நல்ல செல்வ வளம் பெருகும், தரித்திரம் நீங்கும். என்ன பொருளை அந்த நாளில் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிலையற்று திகழக்கூடியதாக திகழ்பவர் தான் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்ய செய்ய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் அப்படின்றது கண்டிப்பாக நீங்கும். அதுலேயும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம மகாலட்சுமி பூஜை செய்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் இந்த தை மாத வெள்ளி அப்படின்றது மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே மகாலட்சுமியுடைய அருள் வேணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதுலேயும் தை வெள்ளி அப்படின்றது இன்னும் சிறப்பு வாய்ந்தது இல்லைங்களா? அதுலேயும் கூட தை கடைசி வெள்ளி இன்னுமே அதிகமான பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அன்னைக்கு நாளில் மறக்காமல் நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீட்டு வாசலில் நல்ல மஞ்சள் கலந்த தண்ணியை வந்து தெளிச்சுட்டு முடிந்த அளவுக்கு பச்சரிசியால் நீங்கள் வந்து கோலம் போட்டு பூஜை அறைக்கு வந்து மகாலட்சுமிக்கு முன்னாடி ஐஸ்வர்ய கோலம் வரைஞ்சிட்டு நம்ம வந்து நடுவில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெள்ளி விளக்கோ அதில் நெய் ஊற்றியோ அந்த மாதிரிலாம் ஏற்றிட்டு உங்களால் முடிந்த அளவுக்கு சில்லறை நாணயங்களை வைத்து மகாலட்சுமி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருளினால் நமக்கு அள்ள அள்ள குறையாத செல்வம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்போ இந்த தை மாத கடைசி வெள்ளிக்கிழமையில எந்தெந்த பொருட்களெல்லாம் நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்றத பற்றி தொடர்ந்து வந்து பார்க்கலாம். இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் பெறுவதற்கு தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள் இதெல்லாமே வாங்குறது ரொம்ப நல்லது. ஆனால் இன்றைக்கி தங்கம் வெள்ளி விற்கிற நிலைக்கு நம்ம எல்லாராலையும் வாங்க முடியுமா அப்படின்னா அது கண்டிப்பாக முடியாத காரியம். பல பேருக்கு, சில பேரால் முடியும், பல பேரால் முடியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லாராலையுமே எளிமையாக வாங்கக்கூடிய பொருட்களாக இந்த நாளில் நீங்கள் வந்து வாங்கலாம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உப்பு, மஞ்சள், விரலி மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரியெல்லாம் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சந்தனம், வாசனை திரவியங்கள், புதிய மண் பானை இருக்குது பார்த்தீங்களா, மண் பானை, அப்புறம் அகல் விளக்குகள் இதெல்லாமே நீங்கள் வந்து வாங்கலாம். அதற்கடுத்ததாக பச்சரிசி, சர்க்கரை, அப்புறம் இந்த துவரம் பருப்பு மாதிரி பருப்பு வகைகள் இதெல்லாமே அன்னைக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி முக்கியமாக இந்த பொருளையும் வாங்கி கொடுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மன் கோவிலுக்கு 6 பச்சை நிற வளையல்கள் வாங்கி கொடுக்கலாம். 6, 12, 24 அப்படின்ற எண்ணிக்கையில் உங்களால் எவ்வளவு பச்சை வளையல்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அத்தனை பச்சை வளையல் வந்து வாங்கிட்டு வரலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இந்த மொச்சை பயிறு, பச்சை பயிறு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாமே நீங்கள் வந்து வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதுவும் சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் வந்து வாங்கிட்டு வரலாம். இது தவிர பால், தயிர், நல்லெண்ணெய், உப்பு இதெல்லாமே நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நல்ல செல்வம் அப்படின்றது நமக்கு சேர ஆரம்பிக்கும்.